TNPSCPREVIOUS YEAR QUESTIONS தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது 2022ல் நடந்த ஜெயிலர் எக்ஸாமோட கொஷின் பேப்பர். இதில் இருக்க பொதுத்தமிழ் கொஷின்ஸ் பார்க்கலாம். சின்னூல் என்று பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யார் யாரை போற்றினார்? வள்ளலாரை பாரதியார் போற்றினார். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனவற்றுள் தேர்ந்தெடு. வினைத்தொகை. வெறீஇ என்பது சொல்லிசை அளபெடை. சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தன்மை உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தன்மை யாது? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திரு. வி. க., பேரறிஞர் அண்ணா, ரா. பி. சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். விடைக்கேற்ற வினா: மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர்? எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே உணர்ச்சி தொடர். கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். இன்மையின் இன்னாத யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடி மோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா இரண்டாம் எழுத்து. இதை பற்றி நம்ம ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்ல போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. இன்மையின் இன்மையே, இதான் வந்து மோனை. சக மக்கள் ஒன்றென்பதற்கும் இனிதினிதாய் எழுந்து உயர் எண்ணமெல்லாம் உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். இதெல்லாம் வந்து ஏபி. ஏபினா என்ன சொன்ன? இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் யாது? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. உவமைத் தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்துள்ளது. தெளிவான சீரான பேச்சு. பொருந்தா சொல்லை தேர்ந்தெழுதுக. விளக்கு. இக்கு இக்குன்றது இந்த மாதிரி வந்து மெய்யெழுத்து வந்து அளபெடை எடுக்காது, அதான் சொல்லியிருக்காங்க. விளக்கு. மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். விழுந்தானை தூக்கி விட்டேன். இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையால் அணையும் பெயர். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வளர்ந்தார். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக. வா. பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு. தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். விடியலில் துயில் எழுந்தேன். இது விடியல் என்பது காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம்.
சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா கதிரை வைத்தெறிந்த அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவர் யார்? வீமன். சரியான இணையை தேர்க. நவ்வி மான். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல்வகை தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதல் 1000. அருண்மொழிதேவர் என்ற இயற்பெயரையுடையவர் சேக்கிழார். ஊனமில் ஊக்கமும் ஒளிரக காய்ந்தனல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதின் பொருள் என்ன? மார்க்கம். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் என்று காண்டங்களுள் இடம்பெற்ற நூல் திருவிளையாடல் புராணம். கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறாள்? மாதவி. உரைப்பாட்டுமடை எனும் தமிழ் உரைநடைப் பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உரையருளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடை விலை. பேரண்டத் தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கை படலம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமன் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்க்கணக்கு. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடல் இடம்பெற்ற நூல் மூதுரை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். பேணி தமரா கொளல். இதில் தமர் என்பதன் பொருள் துணை. கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக. ஆவாரம் சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலி.
பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்ற குழந்தை தொழிலாளர்கள் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரஹ்மான். முசிறி துறைமுக பட்டணத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். பொறுத்துக. தோவாளை பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. மூவலூர் ராமாமிர்தம் வாழ்ந்த காலம் 1883லேருந்து 1962 வரைக்கும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். தமிழில் எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் வீரமாமுனிவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்தகுடி என்று கூறும் நூல் புறக்குறள் வெண்பாமாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பூர் என துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? மயிலாப்பூர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன், மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். பொறுத்துக. Veeramamunivar Italy, G U Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German. Poyyakani என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உ.வே.சா. மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. கூற்று: தாப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். இது சரி. காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இதுவும் சரி. கூற்று சரி, காரணமும் சரி. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். பொறுத்துக. வட்டார மொழி இருக்குது. கிளைமொழி கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி நாளேடுகள். பேச்சு மொழி உணர்ச்சி மொழி. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் வீரமாமுனிவர். மேடை காட்சி திரைகளைப் பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவணன். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதையில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கியம் கூறும் நூல் தந்தி அலங்காரம். சரியான விடை தேர்வு செய்க. கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றிய சரியான செய்தி தேர்ந்தெடு. தாமரை விருது பெற்ற நா. முத்துசாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர். இது தவறு. கலைஞாயிறு நா. முத்துசாமி நாடகக் கலையை மீட்டெடுத்து தமது குறிக்கோளாக கொண்டவர். இது சரி. நா. முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். இதுவும் சரி. கூற்று 2, 3 மட்டும் சரி. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம்.
நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் கந்தர்வன். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடியவர் கண்ணதாசன். எது உம்மைத்தொகை? அண்ணன் தம்பி. செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை செல்வி செய்வித்தாள். பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். Option B is right answer. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்ற அம்பேத்கரை புகழ்ந்தவர் நேரு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு. இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல் வன்சொல். நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கு. இதில் நயமில என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை ஒரு காய் விளையாட்டு சரி. அம்மானை சுவையான ஓர் உரையாடல் விளையாட்டு சரி. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவது தவறு. அம்மானை பெண்கள் விளையாடுவது கேட்டது இதுவும் சரி. கீழ் உள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. செம்மை, பசுமை, கருமை, எளிமை. செம்மை, பசுமை, கருமை இது எல்லாமே பண்பு தொகையில் வரும். எளிமைன்றது பண்பு தொகையில் வராது. ப்ரொபோசல் இதுக்கு தமிழாக்கம் கருத்தரு. கருத்துரு. அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் புதை சாக்கடை. ஒளி வேறுபாடு கரி கரி. சின்னரா வந்தா யானை, பெரியரா வந்தா காய்கறி. பொருந்தா இணையை கண்டறிக. கூலம் தானியம். தே என்பதன் பொருள் கடவுள். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒருமை தேர்வுங்க. பூ. களநிலம் இல்லாத கல்வி பெண்கள். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். முறையான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது எண்ணியவர் ரா. இளங்குமரனார். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் தனிநாயகம். சரியான அகரவரிசை தேர்ந்தெடுக்க. உழவு, ஏர், மண், மாடு. இந்த கொஷின் பேப்பரில் இருக்க பொதுத்தமிழ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் பிங் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு அம்மு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.